கோயிலை முறைப்படியாக வணங்க செல்லும் பொழுது அதற்கு திட்டமிட்டு இடையூறு செய்து அதை தடுக்கும் விதமாக, இந்து மத உணர்வுகளை அவமதிக்கும் விதமாக இந்த அரசு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. மத ரீதியாக இந்துக்களை எந்த அளவுக்கு இழிவாக பேச வேண்டுமோ அந்த அளவுக்கு பேசி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்துக்கள் இந்துக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம் அது குறித்து பேசும் பொழுதோ அது குறித்து செயல்படும் பொழுதோ காவல்துறையினரால் அதை முடக்கும் விதமாக, அந்த நிகழ்வுகளுக்கு இடையூறு செய்யும் விதமாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் அவர்கள் எங்கு சென்றாலும் தமிழுடைய உணர்வுகளையும் தமிழுடைய கலாச்சாரம் பண்பாட்டையும் உலகெங்கும் பரப்பி வருகிறார். அனைத்து நாடுகளுக்கும், தன்னாடு மட்டுமல்ல உலக நாட்டு மக்களுக்கும் உயிர் காக்கும் விதமாக கொரோனா காலத்தில் சீரிய தன் தலைமையில் உதவிகளை செய்து பல்வேறு நாட்டு மக்களை காப்பாற்றியிருக்கிறார். இப்படி பல நாடுகளால் உயர் மதிப்பு பெற்றிருக்கும் பாரத பிரதமர்களை எந்த விதமான காரண காரியமும் இல்லாமல் பலர் பேசி வருகின்றனர். அது குறித்து நடவடிக்கை எடுக்காத இந்த அரசு, இந்த காவல்துறை, இந்துக்கள் எது செய்தாலும் திடீர் திடீர் தடை போடுகிறார்கள். மதுரையில் இந்த திருப்பரங்குன்றம் விவரமாக 144 போட்டார்கள். 144 போடுவது என்பது மிகப்பெரிய கலவர சட்டங்களை ஏற்றுவார்கள். ஆனால் அங்கே அதுபோன்று எந்த நிகழ்வும் நடக்கவில்லை. அமைதியாக வழக்கம் போல நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வை பெருங்கொண்ட இந்துக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இம்மாவட்டத்தினுடைய எம்பி அவருடைய விளம்பரத்திற்காக அமைதியாக நடந்து கொண்டிருந்த அந்த விழாவை திடீரென ஒரு புரட்சி செய்யும் விதமாக அந்த பகுதி மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்தவர்களை பிரிவுபடுத்தும் விதமாக திடீரென ஆடு வெட்டப் போகிறேன் என்று சொல்லி அங்கே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார். அது விஷயமாக அங்கே ஆர்ப்பாட்டம் செய்யும் போது அதற்கு காவல்துறையினர் அனுமதிக்கவில்லை. இதனால் எந்த தவறும் செய்யாத தமிழகம் முழுக்கும் உள்ள இந்துக்கள், இந்து அமைப்பினர், பாரதிய கட்சி சார்ந்தவர் அனைவரும் முக்கியமானவர்கள் அவரவர் வீட்டிலேயே காவலில் வைக்கப்பட்டனர். இது எதற்காக? இந்த தீவிர நடவடிக்கை எதற்காக?
இதையெல்லாம் மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு வருகின்றனர். இவர்களுடைய செயல் ஆட்சி கட்டில் அமர்ந்ததிலிருந்து ஒவ்வொரு விலைவாசியாக, அது வீட்டு வரி ரசீதாக இருக்கட்டும், மின் கட்டணமாக இருக்கட்டும், பஸ் கட்டணமாக இருக்கட்டும் என ஒவ்வொன்றையும் உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். மக்கள் கரோனா காலத்திலிருந்து விடுபட்டு மெல்ல விடுபட்டு வந்து கொண்டிருக்கும் அந்த நிலையில், அந்த அச்சத்திலிருந்து விடுபட்டு கொண்டிருக்கும் அந்த நிலையில் இவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்து அந்த மக்கள் மேலும் வேதனைக்கு உள்ளாக வேண்டும் என்ற கருத்தில் வரிகளை பன்மடங்கு உயர்த்தி மக்களை மேலும் அச்சத்தில் மூழ்க வைத்தனர். இந்த ஆட்சியால் இந்த பெருங்கொண்ட மக்களுடைய உணர்வுகளும் பண்பாடுகளும் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறது. இந்துக்களுடைய அந்த கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தொடர்ந்து இடையூறு செய்வதே இந்த ஆட்சிக்கு முழு நேர வேலையாக இருக்கிறது, முக்கிய வேலையாக இருக்கிறது. அவரே சொல்லுகிறார், நான் கவலை, தமிழ்நாட்டை என்னை விட்டால் காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை என்று சொல்லுகிறார். அவர் தமிழக மக்களை காப்பாற்றுவதற்கு இல்லை, அவருடைய மகனுக்கு அடுத்து முதல்வர் பதவியில் அமர வைப்பதற்கான வேலைகள்.